Blow the speakers, baby. Once again, with Jay Anthony. ඔව් ඉතින් අපිට hip hop අහලා අහලා මේක.
ஹரிஹரன் விக்னேஷை ஓட்டப்பந்தயத்தில் தோற்கடித்து அவனை கேலி செய்தான்.
நிக்காம போட்டு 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 வரான் பாரு வேட்டக்காரன். புலி ஒரு முது புலி ஒரு முது இடி இடி.
விக்னேஷ் ஹரிஹரனிடம் தோத்ததால் அவன் தினமும் உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்தான். விக்னேஷ் அடுத்த மாசத்தில் உள்ள ஓட்ட பந்தயத்திற்கு பயிற்சி செய்து செய்ய உடற்பயிற்சி செய்தான்.
ஹரிஹரன் விக்னேஷை ஓட்டப்பந்தயத்தில் தோற்கடித்ததால் அவன் உடற்பயிற்சி செய்யாமல் சாப்பாடு சாப்பிட்டுக் கொண்டே இருந்தான்.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து.
விக்னேஷ் தினமும் உடற்பயிற்சி செய்ததால் அவன் ஹரிஹரனை ஓட்டப்பந்தயத்தில் தோற்கடித்தான்.
ஹரிஹரன் தினமும் உடலுக்கு கெடுதலான உணவை சாப்பிட்டதால் அவன் ஓட்டப்பந்தயத்தில் தோல்வி அடைந்தான்.
அமுக்கிட்டேன். ரெண்டு பேரும் ஒண்ணா ஓடுங்க. ரெண்டு பேரும் ஒண்ணா ஓடுங்க. ஆஃப் பண்ணவா?